வணக்கங்க. வணக்கம். நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இன்னைக்கு நான் உங்களோட வந்து ஜாமக்கோள் சம்பந்தமான பிரசன்னத்தில் ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ண போறேங்க. இது வந்து ஜோதிடருக்கு மிக முக்கியமான பதிவு. நீங்கள் ஜோதிடராக இருந்தால் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக இந்த சப்ஜெக்ட் இருக்குங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜோதிடர் அப்படிங்கிறது சில கிளைண்ட்ஸ் வந்து பிஃபோராக இன்டிமேஷன் கொடுப்பாங்க. சார் எனக்கு இந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஒரு சிலர் வந்து இந்த ஜோதிடர் சரியானவர் தானா, அவங்க நமக்கு ஏற்கனவே அவங்களுக்கு ஜோதிடத்தினால சில ஏமாற்றங்கள் நடந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு ஜோதிடர்கிட்ட வந்து நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம், நம்ம கரெக்டாக தான் எடுக்கிறாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ஒவ்வொரு முறையும் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது நம்ம கிட்ட இவங்க ஜாதகத்தை மட்டும்தான் கொடுத்தாங்க. ஒரே ஒரு சிங்கிள் ஜாதகத்தை கொடுத்தாங்க. நம்ம ஜாதகத்தை வாங்கும்போது எப்பவுமே பிரசன்னத்தை போட்டுருவோம். எப்பவுமே ரைட் ஹேண்டில் அந்த கையில் கொடுக்குற ஜாதகத்தை வாங்கி கீழே வச்சுட்டு உடனே now click பண்ணால் நீங்கள் பார்க்குற இந்த சார்ட் வந்து கண்ணுக்கு முன்னாடி வந்துருங்க. இப்போ இந்த சார்ட்டை நம்ம வந்து பார்க்குறோம். அந்த பொண்ணுக்கு ஒரு இருபத்தொம்போது வயசு இருக்குங்க. நமக்கு என்ன டவுட் வரும்னா, இருபத்தொம்போது வயசு கல்யாணத்துக்கு தான் வந்திருப்பாங்களோ, வேலைக்கு வந்திருப்பாங்களோ, குழந்தைக்கு வந்திருப்பாங்களோ, நோய்க்கு வந்திருப்பாங்களோ, அல்லது தொழில் செய்யறதை பற்றி வந்திருப்பாங்களோன்னு ஒரு நமக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஜாதகத்தை பார்த்து தீர்க்கலாம். ஜாதகத்தில் வந்து ஒவ்வொரு ப பாவ கொடுப்பனை, கிரக கொடுப்பனை, பாவாதி கொடுப்பனை பார்த்து இது இவங்களுடைய திறன் திறமை இதெல்லாம் பார்க்கலாம். அப்புறம் தசாபுத்தி கோச்சாரத்தை வச்சு இப்போ நடைமுறையில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு எடுக்கலாம். ஸோ அதை விட ரொம்ப இந்த டாக்டர் எப்படி எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி நமக்கு காட்டக்கூடிய ஒரு ஆயுதத்தை நம்ம ஜாமக்கோள் வச்சிருக்கிறதுனால முதல்ல அதை போட்டாச்சு. அந்த போட்ட ரிசல்ட் தான் உங்க கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறீங்க. கும்ப உதயம், உதயத்தை கடந்து புதன் போயிட்டாரு. உதயத்துல கவிப்பு. உதயாதிபதி சனி பத்தாவது வீட்டில் இருக்கு, அஞ்சுல ஆருடம். ஸோ இந்த இடத்துல வந்து நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, எப்பவுமே இருபத்தொம்போது வயசுங்கிற போது கல்யாணம் ஆயிருக்குமா ஆகாதா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ் வரும். பார்த்தீங்கன்னா உதயத்தை கடந்து புதன் போயிருக்காரு. புதன் ஜாமக்கோல்ல திருமண காரகன் புதன்ங்க. அப்ப அந்த திருமண காரகன் புதன் உதயத்தை கடந்து போயிட்டாருன்னா ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சுன்னு அர்த்தம். அதாவது உதயத்தை நோக்கி வர்றாருன்னா இப்பதான் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்கன்னு அர்த்தம், லேட் மேரேஜ்னு அர்த்தம். உதயத்தை கடந்து போயிட்டாருன்னா திருமணம் ஏற்கனவே நடந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த புதனையும் கவிக்கிறதுனாலையும் உதயத்தை கவிக்கிறதுனால திருமணம் தோல்வி சம்பந்தமான கொஸ்டினா தான் இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கும் வந்தோம். உதயாதிபதி பத்தாவது வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா பத்தாவது வீடு என்பது திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு சந்தோஷமான பாவம் இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் எல்லாத்தையும் பார்க்கணுங்க. மற்ற ஜாம கிரகங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆருடம் வந்து அஞ்சாவது வீட்டில் இருக்கு, பாம்பு வந்து ஏழாவது வீட்டில் இருக்கு. ஸோ மற்ற கிரகங்கள் எதுவும் பெரிய நெகட்டிவ் இண்டிகேட் பண்ணல. புதனை கவிச்சிருக்கு, உதயத்தை கவிச்சிருக்கு. ஓ இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நான் உங்ககிட்ட கேட்டேன், இந்த பொண்ணுக்கு ஏற்காவது மேரேஜ் ஆயிருக்கா, மேரேஜ் ஆகி ஏதாவது டைவர்ஸ் பிரிவினை பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்னு நான் கேட்குறேங்க. அவர் திரும்ப சொல்றாரு, நானே சொல்ல நினைச்சிட்டு இருந்தேங்க, பொண்ணுக்கு வந்து நாங்கள் அவசரத்தில் வந்து தெரிஞ்ச இடத்துல கொடுத்துட்டோம், கொடுத்து அங்கே வந்து பையன் வந்து பயங்கரமான சைக்கோங்க, அங்கே ஒரு மூணு மாதம் பொழைச்சாலுங்க திரும்பி வந்துட்டாப்ல. வந்து திரும்பி வந்தோடனே மூணாவது நாள் நாங்கள் வக்கீலை பார்க்க போனோம். கோர்ட்டில் தாக்கல் பண்ணி அவங்களும் வந்து மியூச்சுவல்லையே டைவர்ஸ் போட்டோம். இப்போ டைவர்ஸ் ஆகி இப்போ செகண்ட் மேரேஜுக்கு தான் பார்க்குறேங்க, நான் உங்ககிட்ட அது சொல்லாம விட்டேன், சாரிங்க அப்படின்னு அந்த வார்த்தையை ஆப்போசிட்ல இருக்கிறவர் சொன்னார். அந்த சாரிங்கிற வார்த்தையை ஒரு கிளைண்ட் கேட்க வைக்கிற சூழலை உருவாக்குற இந்த மந்திரக்கோள் அப்படிங்கிறது தான் ஜாமக்கோளுங்க. இந்த ஜாமக்கோள்ல அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இருக்கு. இதை நிறைய படிக்கலாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா ஷார்ட்கட்டா நம்ம ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜி எப்பவுமே ஒரு cut and short, sweet and ஷார்ட்டா ரொம்ப ஷார்ப்பா வந்து ஒரு பாயிண்ட்டை டச் பண்றது அப்படிங்கிறது நம்ம ஒரு சிறப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு கவிப்பு இதை வச்சுக்கிட்டே நம்ம ரோல் பண்ணி புதன் உதயத்தை கடந்து போனா ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, புதன் கவிப்புல இருக்காரு, உதயம் கவிப்புல இருக்கு, ஏற்கனவே திருமணம் நடந்தாச்சு. இப்போ இவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான திருமணத்துக்கு இல்லைங்கிற விஷயத்த நம்ம ஜோதிடருக்கு இந்த பிரசன்னம் காட்டியிருக்குங்க. அப்ப ஈஸியா நம்ம இந்த விஷயத்த சொல்றோம், கிளைண்ட் அக்செப்ட் பண்றாங்க. எடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்லும்போது அந்த கிளைண்ட் நம்மளோட இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க, நம்பிக்கை வந்துருது. நாம் அந்த சார்ட்டை பார்த்து சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க முழுமையா ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நான் இந்த தருணத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். நீங்க ஜோதிடர் ஆயிருந்தா நிச்சயமா ஜாமக்கோள் பிரசன்னம் படிங்க. இது நூறு சதவீதம் உங்களுடைய ஜோதிட தொழிலை நிச்சயமாக மேம்படுத்தும், துல்லியத்தன்மைக்கு உங்களை வழிவகுத்துட்டு போகும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்காக வரும்போது நீங்க பிரசன்னம் போட்டு தீர்வு உறுதி எடுக்கலாம், சரியான பலன்களை சொல்லும். அதுக்கான டூல் எல்லாமே இருக்கு. ஜெமினி ஸ்கூல்ல இதுக்குன்னே தனியா ஜாமக்கோள் புத்தகம்னு இருக்கு, ஜெமினியின் ஜாமக்கோள் புத்தகம் இருக்கு. அதே மாதிரி நீங்க பாக்குற இந்த மென்பொருள் விண்டோஸோடதுங்க. இது இல்லாம ஆண்ட்ராய்ட்லயும் நமக்கு மென்பொருள் இருக்கு. அது இல்லாம நம்ம வந்து வகுப்புகள் நடத்திட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்க இதுவும் மேலும் நல்லா கத்துக்கிட்டு டீப்பா சொல்லணும், இந்த ஜாமக்கோள் வச்சுட்டு என்னெல்லாம் சொல்லலாம், நீங்க எதா வேணாலும் சொல்லலாங்க.
உங்களுடைய கேள்வி கேட்டுட்டாலும் கேள்வி கேட்கலினாலும் ஜாமக்கோள் வச்சு சொல்லலாம், ஷேர் மார்க்கெட் சொல்லலாம், பங்கு ரேஸுக்கு சொல்லலாம், கிரிக்கெட்டுக்கு சொல்லலாம், பிஸ்னஸுக்கு சொல்லலாம், மேரேஜுக்கு சொல்லலாம், பொருத்தத்துக்கு பார்க்கலாம், கல்யாணத்துக்கு, குழந்தைக்கு, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு இடம் வாங்குறோம், இடம் வாங்குற பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், இது மாதிரி எல்லாத்துக்குமே இதை பார்த்து உங்களால் சரியாக சொல்ல முடியும். அதுக்கான எல்லா டூலுமே இதில் இருக்குன்னு கூறி அடுத்த ஒரு தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.